தமிழகமே உற்று நோக்கிய udanpirappe vaa நிகழ்ச்சியால் அறிவாலயம் அதிர்ந்து போயுள்ளது. பல புகார்களை கொட்டி தீர்த்த நிர்வாகிகள் கொந்தளித்து போன மு க ஸ்டாலின். தனித்தனியாக பேசிய போது புகார்களை அள்ளி வீசிய திமுக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்களுக்கு மந்திரிகளுக்கு உள்ளே அனுமதி இல்லை. ஓரணியில் தமிழ்நாடு என்று பூத் கமிட்டிக்கு வேலை கொடுத்ததை தாண்டி இப்பொழுது udanpirappe vaa மூலம் தொண்டர்களின் குமுறல்களை கேட்க தொடங்கியதால் திமுகவில் பல்வேறு அதிர்வலைகள் உண்டாகி இருக்கிறது. கடந்த முறை எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது மு க ஸ்டாலின் இதே போன்று நிர்வாகிகளை சந்தித்தார். அப்பொழுது எந்த முடிவும் எடுக்க முடியவில்லை. அப்பொழுது எதிர்க்கட்சியாக இருந்ததனால் கட்சியில் பல பிரச்சனைகள் வரும் என அடங்கியிருந்த மு க ஸ்டாலின் இப்பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது நடவடிக்கை எடுத்தால்தான் திமுகவை காப்பாற்ற முடியும் என்ற நிலைக்கு வந்துள்ளதாக இன்றைய அறிவாலய நிலவரம் தெரிவிக்கிறது. அப்படி udanpirappe vaa நிகழ்ச்சியில் என்ன நடந்தது, இதை வைத்து ஸ்டாலின் என்ன கணக்கு போட்டிருக்கிறார், எதிர்க்கட்சிகள் இதை எப்படி கையாளப் போகிறது என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம். பாருங்கள்.
நெய்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகளில் தூத்துக்குடியில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
Taste Daily. Taste the Daily.
udanpirappe vaa என்றழைத்த ஸ்டாலின் கொட்டி தீர்த்த நிர்வாகிகள் கொந்தளித்து போன முதல்வர் ஸ்டாலின். தனித்தனியாக பேசிய போது புகார்களை அள்ளி வீசிய திமுக நிர்வாகிகள், அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்களின் செயல்பாடுகளுக்கு மார்க் போட்ட நிர்வாகிகள். அறிவாலயத்தை சுற்றி இன்று ஒலித்துக் கொண்டிருந்த குரல் udanpirappe வாதான். இது இன்று ஆரம்பிப்பதற்காக திமுக பொதுக்குழுவில் மு க ஸ்டாலின் அறிவித்தார். அதன் அடிப்படையில் இன்று udanpirappe vaa நிகழ்ச்சி அறிவாலயத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்க போகிறது என்பது அனைத்து ஊடகங்களும் அரசியல் வல்லுநர்களும் கணித்ததுதான். இதை திமுக தலைமையும் கணித்து விட்டதன் வெளிப்பாடுதான் இந்த udanpirappe vaa என்னும் நிகழ்ச்சி என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் இதற்கு முன்பெல்லாம் திமுக தலைமை தொண்டர்களை சந்தித்து இது போன்ற கருத்து கணிப்புகள் கேட்ட போதெல்லாம் திமுக எதிர்க்கட்சியாக இருந்தது. திமுக அதுவும் திமுக தலைவராக ஸ்டாலின் பொறுப்பேற்றவுடன் கடந்த முறை எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது இது போன்று தொகுதி வாரியாக மாவட்ட வாரியாக கருத்து கேட்புகள் நடத்தப்பட்டது. ஆனால் அது என்ன ஆனதென்றே தெரியவில்லை. எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது முக்கியஸ்தர்கள் மேலு எந்த நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று ஸ்டாலின் முடிவெடுத்து விட்டாரோ என்று ஐயப்பாடு அனைவருக்கும் வந்தது. ஆனால் இந்த முறை ஆளுங்கட்சியாக இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது கடந்த முறை போல் கருத்து கேட்புகள் எல்லாம் குப்பைக்கு சென்று விடக்கூடாது, உடனடியாக தீர்வு வேண்டும் என்ற அடிப்படையில் உடன்பிறப்புகள் அள்ளி கொட்டி இருக்கிறார்கள் ஸ்டாலினிடம். ஸ்டாலின் என்ற ஒற்றை மனிதர் மேல் உள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அந்த கட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் வெளிப்பாடு இன்று முழுமையாக உடன்பிறப்புகள் கொட்டி தீர்த்திருக்கிறார்கள். இதில் வருகிற சட்டசபை தேர்தலில் யாருக்கு சீட் கொடுக்கக்கூடாது என்று பட்டியல் கொடுத்திருக்கிறார்கள் என்றும், இதை தாண்டி பல்வேறு உட்கட்சி பூசல்கள், எதிர்க்கட்சிகளுக்கு சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் என பல கருத்துக்கள் திமுக தலைமைக்கு கிடைத்துள்ளதாக தகவல்கள் வருகிறது. இந்த உடன்பிறப்பேவா நிகழ்ச்சிக்கு முன்னதாகவே மாவட்ட வாரியாக, அணிகள் வாரியாக திமுக இளைஞர் அணி செயலாளர் udhayanidhi stalin தலைமையிலான அமைச்சர் குழு முன்பே விசாரித்திருக்கிறது. அதன் வெளிப்பாடின் அடுத்த கட்டம்தான் இந்த உடன்பிறப்பே வா என்று திமுக தலைமை கூறி வருகிறது. இதன் மூலம் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது, எதெல்லாம் முதல்வர் ஸ்டாலின் முடிவெடுக்கப் போகிறார் என்று பார்க்கும் பொழுது, தமிழ்நாட்டில் அடுத்து வரவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை சந்திக்க திமுகவும் அதிமுகவும் தீவிரமாக பணியில் ஈடுபட்டுள்ளது. திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்று அண்மையில் கூறியுள்ளார். அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை கூட்டணி கட்சிகளுடன் சந்திக்கவும் திமுக தலைமை உறுதியாகவும் அதே பழைய வியூகத்தை மாற்றி கட்டமைத்திருக்கிறது. தற்பொழுதைய நிலையில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், மக்கள் நீதி மய்யம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆதி தமிழர் பேரவை, முக்குலத்தோர் புலிப்படை, சமத்துவ மக்கள் கழகம், மனிதநேய ஜனநாயக கட்சி, மூவேந்தர் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. கடந்த ஏழு எட்டு தேர்தலாக இதே கூட்டணி கட்டமைத்திருந்தாலுமே கூட இப்பொழுது புதியதாக கமலின் மக்கள் நீதி மய்யம் வந்திருக்கிறது. இது திமுகவுக்கு புது பலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் தொகுதிகள் ஒதுக்கீட்டை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகளை சமாதானம் அடையும் வகையில் இடங்களை வழங்க திமுக தலைமை முடிவு செய்துள்ளது. திமுக நூத்தி எழுபது முதல் நூத்தி எண்பது இடங்களில் போட்டியிடுவது உறுதியாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் தான் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி ஒதுக்கீடு இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒற்றுமையாக வழிநடத்த திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு தீவிரமாக செயல்பட ஆயத்தமாகியுள்ளது. திமுக தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு கூட்டணி தான் காரணம் என்று மு க ஸ்டாலின் கூறுகிறார். நான் தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து நாம் தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கான காரணங்களில் ஒன்று நம்முடைய கூட்டணி என்று இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முரசொலி பவள விழாவில் நம்முடைய பயணம் தொடங்கியது என்றும் பெருமையுடன் கூறியுள்ளார் கூட்டணி குறித்து மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே ஒரு கூட்டணி இத்தனை தேர்தலுக்கு தொடர்ந்ததாக வரலாறு இல்லை. திமுக கூட்டணி, அதுவும் ஸ்டாலின் தலைமையிலான திமுக கூட்டணி வெற்றி கூட்டணியாக வலுவாக தொடர்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய கூட்டணி கட்சி தோழர்களை நாம் மதித்து செயல்படுவதுதான். நம்முடைய கூட்டணி தலைவர்களிடம் நான் எப்படி நட்போடு பாச உணர்வோடு பழகுகிறேனோ நீங்களும் அதே உணர்வோடு கூட்டணி கட்சியினருடன் சேர்ந்து செயலாற்ற வேண்டும் என்று அண்மையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழு கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் கட்சியினரிடையே உரையாற்றினார். வருகிற சட்டசபை தேர்தலில் தமிழ்நாட்டை திமுகவுக்கு ஆதரவாக மாற்ற வேண்டியது திமுகவினரின் கடமை என்று முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தி வருகிறார். பாஜக கூட்டணி ஆட்சி வந்தால் தமிழ்நாட்டை என்ன செய்வார்கள் என்று மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பதை பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைத்தால் தமிழ்நாட்டில் மத கலவரங்கள் உண்டாகும், ஜாதி கலவரங்களை தூண்டுவார்கள், மக்கள் அனைத்து வகையிலும் பிளவுபடுத்தப்படுவார்கள், நம்முடைய பிள்ளைகள் படிக்க விட மாட்டார்கள், பிற்போக்குத்தனங்களில் நம்மை மூழ்கடிப்பார்கள், தொழில் வளர்ச்சி இருக்காது, இந்தி மொழி திணிப்பு இருக்கும், பண்பாட்டு திணிப்பு இருக்கும், தமிழ்நாட்டின் தனித்துவத்தையே அழித்து விடுவார்கள் என்று மக்களிடம் ஒவ்வொருவரும் எடுத்து சொல்ல வேண்டும் என்று பிரச்சார யுக்தியை வழங்கியிருக்கிறார் ஸ்டாலின். இதற்காக ஒவ்வொரு பூத் வாரியாக எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கான தொழில்நுட்ப உதவிகளுடன் கூடிய பிரச்சார யுக்தியை திமுக தலைமை வடிவமைத்திருக்கிறது. பிரச்சார யுக்தியில் திமுகவை வெல்ல இதுவரை தமிழகத்தில் எந்த கட்சியுமே இல்லை என்பதை மீண்டும் ஒரு முறை திமுக தலைவர் ஸ்டாலின் நிரூபித்திருக்கிறார் என்றே கூற வேண்டும். அந்த அளவுக்கு பூத் கமிட்டிக்கான ஆப் ஒர்க் ஆகிறது. அதிலும் அந்த பூத்தில் கட்சியிலிருந்து ஒருவர், மகளிர் அணியிலிருந்து ஒருவர், இளைஞர் அணியிலிருந்து ஒருவர், தகவல் தொழில்நுட்ப அணியிலிருந்து ஒருவர் என அந்த ஆயிரம் ஓட்டிற்கு நான்கு பேர் தலைமையேற்றும், அதில் குறிப்பாக முப்பது சதவீதம் பேர் கட்சியின் உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் எனவும் கங்கணம் கட்டிக்கொண்டு பிரச்சார யுக்தியை வடிவமைத்திருக்கிறார் ஸ்டாலின். திமுக தொண்டர்களின் உழைப்பால் எழுபத்தைந்து ஆண்டுகளாக திமுக நிலைத்திருக்கிறது. அந்த வகையில் கழக உறுப்பினர்கள் யாராவது எதிர்பாராத விதமாக சாலை விபத்தில் இறந்துவிட்டால், இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் இறந்த உறுப்பினரின் குடும்ப வாரிசுகள் இருபத்தி ஒரு வயதுக்கு குறைவாக இருந்தால் அந்த குடும்பத்திற்கு தலைமை கழகத்தின் சார்பில் பத்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக வழங்கப்படும். அந்த பிள்ளைகளின் படிப்பு, குடும்ப சூழலுக்கு இந்த நிதி உதவி செய்யும் என்று மு க ஸ்டாலின் அறிவித்த பிறகு திமுகவில் உறுப்பினர் சேர்க்கை முன்பை விட பல மடங்கு அதிகரித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்க மண்டல வாரியாக பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தங்களுக்கான மாவட்டங்களில் ஏற்கனவே முதல்கட்ட ஆலோசனை கூட்டங்களை நடத்தி முடித்துவிட்டனர். அடுத்ததாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். அவர்களும் அவர்களது பணிகளை செய்து முடிக்க வேண்டும். பூத் கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பூத் கமிட்டியில் வாக்காளர்கள் முன்பு கூறியது போன்று முப்பது சதவீதம் பேரை திமுகவில் உறுப்பினராக்கும் பணியை தீவிரப்படுத்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் உறுப்பினர் சேர்க்கை பிரச்சாரம் தொடங்கப்பட்டுள்ளது. இதில் திமுகவினர் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கையை நடத்தி திமுகவின் திட்டங்களையும் சாதனைகளையும் உரிமை போராட்டங்களையும் எடுத்துச் சொல்ல திட்டமிட்டு களமிறக்க விடப்பட்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில் udanpirappe vaa என்னும் தலைப்பில் இன்று முதல் சட்டமன்ற தொகுதி வாரியாக நிர்வாகிகளை அறிவாலயத்தில் தனித்தனியாக முதல்வர் ஸ்டாலின் சந்திக்க தொடங்கியுள்ளார். இன்று முதலாவதாக சிதம்பரம், விழுப்புரம், உசிலம்பட்டி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை சேர்ந்த ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்களை இன்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்களுக்கு அனுமதி இல்லை. மாநில நிர்வாகிகளுக்கும் அனுமதி கிடையாது. அழைக்கப்பட்டுள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் தங்கள் பகுதி கள நிலவரங்கள் பற்றி வெளிப்படையாக பேச வேண்டும் என்று தலைமை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பல விவகாரங்களை முதல்வர் ஸ்டாலினிடம் இவர்கள் எடுத்து கூறியதாக கூறப்படுகிறது. மாவட்ட தலைமை மீதும் அமைச்சர்கள் மீதும் பலர் புகார்களை பட்டியலாகவும் வாசித்து தள்ளியுள்ளனர். இதுவரை இல்லாத புகார்கள் வருவதால் முதல்வர் ஸ்டாலின் மிகுந்த கவனம் செலுத்தி இந்த ஒவ்வொருவரின் பேச்சையும் ஊர்ந்து கவனித்து வருகிறார். முக்கியமான புகார்களை குறித்து குறிப்பெடுத்து வைத்துள்ளார். சில அமைச்சர்கள் மீதும் மாவட்ட செயலாளர்கள் மீதும் வந்துள்ள புகார்கள் முதல்வர் ஸ்டாலினுக்கு அதிர்ச்சியையும் கோபத்தையும் அளித்துள்ளது. வரும் தேர்தலில் ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது ஆட்சிக்கு எதிரான அலை அதிகமாக இருக்கும், ஆட்சிக்கு எதிரான மனநிலை அதிகரிக்கும் என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவதால் ஒன்றிய வாரியாக, நகரம் வாரியாக, பேரூர் வாரியாக மக்களின் மனநிலையை மற்றும் மற்ற கட்சிகளின் நிலை பற்றி ஸ்டாலின் கேட்டுள்ளார். அடுத்த தேர்தலில் யாரை வேட்பாளராக நிறுத்தலாம் என்ற கேள்வி பலமாக கேட்கப்பட்டுள்ளது. கூட்டணி கட்சிகளுடன் உறவு, பொதுமக்களுடனான நல்லுறவு ஆகியவை கட்சியினருக்கும் அவர்களுக்கும் இடையே எப்படி இருக்கிறது என்பதையும் நிர்வாகிகளிடம் முதல்வர் ஸ்டாலின் கேட்டறிந்துள்ளார். இது பல இடங்களில் பொதுமக்களுக்குமாகட்டும், கூட்டணி கட்சியினருக்காகட்டும், தொண்டர்களுக்குமாகட்டும், மாவட்ட தலைமைகளிடமிடையே மிகப்பெரிய கேப் இருக்கிறது என்பதை ஸ்டாலின் உணர்ந்துள்ளார். இது பல்வேறு ஊடகவியலாளர்கள் தொடர்ந்து கூறிக்கொண்டு வந்ததை இன்று நிர்வாகிகளும் கூறியதால் இதை கூர்ந்து கவனித்து இதை களையெடுக்கும் வேலையை ஸ்டாலின் தொடருவார் என்று அறிவாலயம் தகவல்கள் தெரிவிக்கிறது. udanpirappe vaa என்ற பெயரில் திமுக நிர்வாகிகளை முதல்வர் ஸ்டாலின் தனித்தனியாக சந்தித்து பேச ஆரம்பித்திருப்பது உடன்பிறப்புகளிடையே பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நிர்வாகிகள் சந்திப்பு அடுத்து மாவட்ட செயலாளர்கள், மண்டல பொறுப்பாளர்களையும் தனித்தனியாக சந்தித்து பேசி இதற்கெல்லாம் ஒரு தீர்வு காண முதல்வர் ஸ்டாலின் முடிவெடுத்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் களத்தில் திமுக மட்டும் எட்டுக்கால் பாய்ச்சலில் சீறி செல்கிறது என்பதற்கு இன்றைய அறிவாலய காட்சிகளே எடுத்துக்காட்டாக இருக்கிறது. பார்க்கலாம் அடுத்தடுத்து அறிவாலயம் ஆடப்போகும் ஆட்டமும் அதை சமாளிக்க அதிமுக பாஜக கூட்டணி எடுக்கப் போகும் அஸ்திரங்களும் என்னென்ன என்பது குறித்து விரிவாக காணலாம். அதுவரை காத்திருப்போம். பாருங்கள்.
நெய்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகளில் தூத்துக்குடியில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Taste Daily. Taste the Daily.